நெல் மூட்டைகள் மழையில் நனைவதற்கு அதிகாரிகள்தான் காரணம். புத்தூர் அருகே நடந்த நுகர்பொருள் வாணிப கழக ஊழியர்கள் பொதுக்குழு கூட்டத்தில் அச்சங்கத்தின் தலைவர் பேட்டி. T N C S C workers voice மாநில பொதுக்குழு கூட்டம் திருச்சி புத்தூர் நால்ரோடு அருகே மதியம் மூன்று மணிக்கு நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் ஊழியர்களின் இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை தகுதிக்கான பட்டியலை தயார் செய்தும் பணி நிரந்தரம் செய்வது என்று அறிவித்திருந்த நிலையில் அதனை தமிழக அரசு காலதாமதம் செய்து வருகிறது. அந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் பட்டினி போராட்டம் நடத்துவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில தலைவர் சண்முகவேலு கூறும்போது, நுகர்பொருள் வாணிப கழகத்தில் எட்நூறு கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வருகிறது. ஆனால் ஆறாயிரம் கோடி இழப்பீடு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதற்கு தொழிலாளர்கள்தான் காரணம் என அதிகாரிகள் கூறுகிறார்கள். அது தவறு. நெல் மூட்டைகளை பாதுகாப்பதற்கான தார்பாய்கள், சாக்கு உள்ளிட்டவைகளை அதிகாரிகள் கொடுப்பதில்லை. அவுட்சோர்சிங் முறையில் காலி பணியிடங்களை நிரப்ப பார்க்கின்றனர். இங்கு நியமிக்கக்கூடிய ஐ ஏ எஸ் அதிகாரிகள் சூழ்நிலையை பார்த்துவிட்டு இங்கிருந்து ஓடிவிடுகிறார்கள். அதிகாரிகள் லஞ்சம் பெறுவது அதிகமாகியுள்ளது. அனைத்து அதிகாரிகளும் லஞ்சம் பெறுகின்றனர். அரிசி கொள்முதலை திமுக அரசு தனியாருக்கு கொடுத்துள்ளது. ஆனால் அவர்கள் இரண்டு ரூபாய்க்கு அரிசியை வாங்கி முப்பத்தி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்து முறைகேட்டில் ஈடுபட்டு வருகின்றனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் இருபத்தி நான்காம் தேதி சென்னையில் பட்டினி போராட்டம் நடத்துவது என கலந்தாலோசித்து வருகிறோம் என்றார். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக பணியாளர்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் கார்த்திகேயன், மாநில இணைச் செயலாளர் ராமகிருஷ்ணன், மாநில பொருளாளர் சுரேஷ்குமார், திருச்சி மண்டல தலைவர் முத்துராமன், துணைத் தலைவர் விக்னேஷ் குமரன் ராஜா, துணைச் செயலாளர் ராஜன், பொருளாளர் விஜயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நுகர்வோர் வாணிப கழகத்தில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் வாய்ஸ் என்ற சங்கத்தினுடைய மாநில பொதுக்குழு நட நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நுகர்வோர் வாணிப கழகத்தில் ஏறக்குறைய எண்ணூற்றி நாற்பது கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக பத்திரிகைகளிலே செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் ஆராய்ந்து பார்த்தால் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நாலு கோடிகள் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்குது. ஆனால் அது உத்தரவாகலை, வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த இழப்பு ஏற்படுவதற்கு என்ன காரணம்? சம்பந்தப்பட்ட தொழிலாளியை காரணம் என்று அதிகாரிகள் சொல்கிறார்கள். ஆனால் அது தவறு. அதிகாரிகள் தான் காரணம் என்பது எங்களுடைய வாதம். அது மட்டும் இல்லாமல் மழையில் நனைவதற்காக அவர்கள் வேண்டுமென்றே அந்த நெல்லை பாதுகாப்பு நெல் மூட்டைகளை பாதுகாப்பதற்கு வேண்டிய கல், கட்டைகள், தார்பை போன்ற எதையுமே அவர்கள் கொடுப்பதில்லை. வேண்டுமென்று நனைய விடுகிறார்கள் என்றால் அவர்கள் செய்யக்கூடிய மேலிடத்தில் செய்யக்கூடிய ஊழலை மறைப்பதற்காக முயற்சிக்கிறார்கள் என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய டிபிசி, அதாவது கொள்முதலில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியருடைய நிரந்தரத்தை தடுப்பதற்கான முயற்சியில் இறங்குகிறார்கள். அது அவர்கள் அதாவது சங்கங்கள் நிர்வாகத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு மற்றும் தொண்ணூத்தி ஏழுல ஒரு ஒப்பந்தம் போட்டது. அதன் மூலமாக நிரந்தரப்படுத்த வேண்டும். ஆனால் அந்த நிரந்தரத்தை வேண்டுமென்றே பல காரணங்கள் சொல்லி தடுத்து வருகிறார்கள். அதற்கு பதிலாக இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு காலி இடங்களையும் அவுட் சோர்ஸ் முறையில் நிரப்புவதற்கு முயற்சிக்கிறார்கள். இதை இந்த பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது. அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறது. அது அல்லாமல் அலுவலகத்தில் ஆள் பற்றாக்குறையால் லஞ்சம் என்பது பெருக்கோடுகிறது. கிட்டத்தட்ட அதிகாரிகள் எல்லாருமே லஞ்சம் லஞ்சத்தில் மூழ்காத அதிகாரியே கிடையாது. எம்டியாக நியமிக்கப்படக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை ஓடி விடுகிறார்கள். யாருமே இங்கே இருக்க விரும்பவில்லை. மிக மோசமான நிறுவனம் என்று அவர்களே சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இதற்கெல்லாம் உணவு அமைச்சர் என்ன பதில் சொல்லப் போகிறார் என்று தெரியவில்லை. இறுதியாக நெல் கொள்முதலில் தனியாருக்கு கொள் அனுமதி அளித்தது இந்த திமுக அரசு. அப்படி தனியாருக்கு அனுமதி அளிக்கும் போது அரசுக்கு தேவையான இலவச, அதாவது ரேஷன் கடைக்கு தேவையான அரிசியை அந்த என்சிசிஎஃப் என்ற தனியார் அமைப்பு தர வேண்டும் என்று ஒப்பந்தம் போடுகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குவதற்கு ஒப்பந்தம் போடப்படுகிறது. ஆனால் அந்த தனியார் அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களிடம் கிலோ ரெண்டு ரூபாய் அல்லது மூன்று ரூபாய்க்கு வாங்கி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வந்து விற்கிறார்கள். இந்த ஊழலை எங்கள் இந்த ஒர்க்கர்ஸ் வாய்ஸ் சங்கம் வெளிக்கொண்டு வந்தது. அதனுடைய அடிப்படையிலே கடந்த பிப்ரவரி மாதம் இந்த ரேஷன் அரிசியை அந்த என்சிசிஎஃப் அரிசி வாங்குவதை அரசு நிறுத்திவிட்டது. அதனால் நெல் கொள்முதல் வேலையையும் அந்த என்சிசிஎஃப் நிறுத்திவிட்டு ஓடிவிட்டார்கள். இன்றைக்கு அவர்கள் கொள்முதல் செய்த நெல்லுக்கான பணத்தை விவசாயிகளுக்கு தர முடியவில்லை. அது அவர்கள் இன்றைக்கு சாலை மறியலை திருவண்ணாமலை, விழுப்புரம் போன்ற திருவள்ளூர் போன்ற இடங்களில் போராட்டம் நடத்துகிறார்கள். அரசு அந்த பணத்தை தர வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆக முதல்வருக்கு இது மேலும் ஒரு நிதிச்சுமை. ஆக ஊழலும் இருக்கிறது, கடனும் ஏறுகிறது, நிதிச்சுமை ஏறுகிறது, தொழிலாளியும் நிம்மதியாக இல்லாத ஒரு நிலை என்பது இன்றைக்கு நுகர்வோர் வாணிப கழகத்தில் இருப்பதால் நாங்கள் எதிர்வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி இது சம்பந்தமாக சென்னையிலே ஒரு போராட்டம், பட்டினி போராட்டம் நடத்தலாமா என்று சிந்தித்து வருகிறோம். எம்டி என்பவர் இல்லாததால் அதை பற்றி யோசித்து வருகிறோம். விரைவிலே அதற்கான போராட்டம் என்பது நடைபெறும். மாநில தலைவர் சண்முகவேல் மற்றும் மாநில நிர்வாகிகள்.
சார், இந்த நெல்களை பாதுகாக்கிறதுக்கான பொருட்கள் குறைபாடு இருக்கா, இல்லை அரசுக்கு கடமை பொறுப்பு வச்சிருக்கோமா, இல்லை யார் இதனால பிரச்சனை?
நெல்லுக்கு பாதுகாப்புக்கான ஏற்பாடுகளை அரசு வந்து செய்யலை. அதிகாரிகள் அதை விட்டுட்டாங்க. அதிகாரிகள் அவர்கள் மீது தவறு வராமல் இருப்பதற்காக கொள்முதல் ஊழியர்கள் மீது, கிடங்கு ஊழியர்கள் மீது குறை சொல்றாங்க. இதனால்.